அன்பார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, மத்திய மாநில அரசு ஊழியர்களே, தொழில் முனைவோர்களே, அடியேனை வாழ்த்துரை வழங்குவதற்காக பணித்திருக்கிறார். வாழ்த்துரை வழங்குவதற்கு முன்பே ஒரு 47 ஆண்டு காலங்கள் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எல்லா குருமார்களும் மடங்களிலிருந்து வருவார்கள். அடியேன் சமுதாயத்துக்குள்ளிருந்து வந்தவன். என்னுடைய இனத்தை நான் பூசிக்கிறேன், என்னுடைய இனத்தை நான் நேசிக்கிறேன். ஆகவேதான் உரையை துவங்குவதற்கு முன்பு அடியனுடைய இனத்தை தான் நான் பூசித்தேன். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் ஒருவன் நிரந்தரமாக பெற்றுவிட்டான், அவன் தான் பிறந்த இனத்தின் பெருமைக்காக வாழ வேண்டும் என்கிற ஒரு தத்துவம் நம்மிடம் வேண்டும். நாம் எப்படிப்பட்ட இனத்திலே பிறந்திருக்கிறோம்? நம்முடைய மண்ணுரிமை, மரபுரிமை, வரலாற்று சிறப்புரிமை, இவைகளை மீட்டெடுப்பதற்காக நாம் நம்மை எவ்வாறு ஒப்பு கொடுத்துக் கொள்வோம்? ஒரு இலக்கில்லாத சமுதாயமாக நாம் இருந்துவிட்டோம் என்றால் ஏதோ கூடிக்கலைகிற சமுதாயம் தான். என்னை பொறுத்த இந்த 47 ஆண்டு காலங்களாக கூடி கூடி கலைந்த ஒரு சமுதாயமாக மட்டுமே நாம் இருந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இதற்கு முன்னர் சோசியல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆர்கனைசேஷன் என்று ஒன்று வந்து அமைத்தார்கள். நம்முடைய அரசு ஊழியர்கள், தொழில் முனைவோர்கள் எல்லாம் சேர்த்து அது வன்னியர்களிடத்திலிருந்து அவர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்ட நம்முடைய அரசு ஊழியர்கள் அதை உருவாக்கினார்கள். இன்று அது வழக்கில் இல்லை. அதுபோன்று ஐயா டாக்டர் குருசாமி சித்தர் அவர்கள் தேவேந்திர மன்றம் என்று ஒன்றை ஆரம்பித்தார். அந்த மன்றத்திலேயும் இது போன்று அரசு ஊழியர்கள் நிரம்ப இருந்தார்கள். இன்று அது என்ன ஆனது என்று தெரியவில்லை. இது சமுதாயம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களை பொறுத்தவரையில் ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த இலக்கு என்னவென்றால் உதவி செய்கிற இலக்கு. யாருக்கு எந்த துறையில் உதவி வேண்டுமோ அந்த துறையில் பணியாற்றுகின்ற நமது உறவுகள் உடனுக்குடனே அந்த உதவிகளை செய்து அவர்களை நிறைவாக்கி அனுப்பிவிடுவது மிகப்பெரிய செயல். இந்த கண்ணை கட்டி காட்டில் விட்டதை போன்று இருக்கக்கூடிய சமூக உறவுகளுக்கு இது மிகப்பெரிய உதவி.
ஆனால் ஒரு சமுதாயம் திட்டமிட்டே மலடாக்கப்படுகிறது. ஒரு இனம் திட்டமிட்டு ஒரு 600 ஆண்டு காலங்களாக மலடாக்கப்பட்டிருக்கிறது. பண்பாட்டு மலடு, பண்பாட்டில் மலடாக்கப்படுவது, சமூகத்தில் மலடாக்கப்படுவது, கலாச்சாரத்தில் மலடாக்கப்படுவது, ஆன்மீகத்தில் மலடாக்கப்படுவது, அரசியலில் சுத்தமாகவே மலடாக்கப்படுவது. இந்த மலடு என்கிற வார்த்தை பயனற்ற ஒன்று என்று பொருள்படுத்திக் கொள்ள வேண்டும். பேசிட்டீங்களா சகோதரா? பேசிட்டீங்களா? பேசிட்டீங்களா? நான் பேசலாமா? பயனற்ற விதைகளை உருவாக்கி நாம் எந்த விளைவும் நமக்கு ஏற்பட போவதில்லை. இலக்கு ஒன்றை நிர்ணயிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. 47 ஆண்டுகள் ஓடி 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 ஓய்ந்த பின்னர் தான் எனக்கு உதயமானது ஆன்மீகத்தில் நாம் மலடாக்கப்பட்டிருக்கிறோம் என்பது. ஆன்மீகம் என்பது சமுதாயத்தினுடைய அரசியல், சமூகம், பொருளாதாரம் அத்தனைக்கும் அடிப்படையானது. வரலாற்று ரீதியாக மற்ற சமுதாயங்களுக்கு இருக்கிறதோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு உயிர் நாடி ஆன்மீகம் என்பது. 400க்கும் மேற்பட்ட கோவில்களில் நமக்கு பரிவட்ட உரிமை உண்டு. இந்த உரிமை நமக்கு மட்டுமே உண்டு. இறைவன் என்று வணங்கப்படுகிறவர்கள் அத்தனை பேரும் தேவேந்திரனாக இருந்திருக்கிறார்கள், மன்னர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு கூறுகிற உண்மை. டாக்டர் குருசாமி சங்கரையா இறக்கும் வரையில் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இந்துக்கள் வணங்குகிற அத்தனை கடவுளர்களும் தேவேந்திர மக்கள் தான். இந்துக்கள் வணங்குகிற அத்தனை மக்களும் மன்னர்கள் தான். இந்துக்கள் வணங்குகிற அத்தனை மக்களும் குடும்பன்மார் தான். இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்மை பொறுத்தவரையிலும் நாம் பிறந்த இனமே ஆண்டவனோடு பிறந்த இனம், ஆண்டவனோடு பிறந்த இனம், ஆண்ட இனம். இன்று எல்லா குருமார்களும் என்னிடம் பணிவாக நடந்து கொள்வார்கள். அனைத்து சமூக குருமார்களும், ஒவ்வொரு சாதிக்கும் குருமார் இருக்கிறார்கள், ஒவ்வொரு சாதிக்கும் மடாதிபதிகள் இருக்கிறார்கள், குருமகா சன்னிதானம் இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று அவர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், ஆன்மீகம் இவைகளை வகுத்து தன்னுடைய மக்களை அவர்கள் செறிவாக வைத்திருக்கிற அவர்கள் இலக்கை நோக்கி பயணிப்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அத்தனை குருமார்களும் தேவேந்திர சாமியினிடம் மரியாதையோடு தான் நடந்து கொள்கிறார்கள். யாரும் நம்மை திமிராக பார்க்கிற பார்வை கூட இல்லை. ஏன் தெரியுமா?
பொது குருமார்கள் கூடுகிற இடத்தில் யாகம் நடக்கும். யாகத்தில் முதல் அவிழ்பாகம் இந்திரனுக்குத்தான், தேவேந்திர பெருமானுக்குத்தான் யாகத்தின் முதல் அவிழ்பாகம் என்பது இந்திய சமுதாயம் வகுத்திருக்கக்கூடிய வல்லாண்மை ஆன்மீகம், வல்லாண்மை ஆன்மீகம். ஆக அடியனை அழைத்து, சுவாமி நீங்கள் இந்திர அகவல் பாடி யாகத்தை துவக்கி வைங்கள் என்று சொல்வார்கள். யாகத்தை துவக்கி வைக்கின்ற இடத்திலே இன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இது அடியனுக்கு கிடைத்த வெற்றி அல்ல, நான் பிறந்த இந்த இனத்திற்கு கிடைத்த முதல் வெற்றி. ஆக அந்த ஆன்மீகத்திற்குள் ஒரு இலக்கு இருக்கிறது. ஆன்மீகத்திற்குள் நாம் ஒன்று சேர வேண்டும். ஒவ்வொரு நாம் இப்பொழுதெல்லாம் நான் அதிகமாக முகநூலிலே நான் பதிவுகள் இடுவது வழக்கம். இந்த பகுதியிலே, இந்த கோவை மாவட்டம் அல்லது கோவை மண்டல பகுதியிலே எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் குலதெய்வ வழிபாடு இன்றும் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு என்பது நடுகல் வழிபாடு. இந்த இனத்திற்காக, இந்த நாட்டிற்காக, இந்த மொழிக்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக, தான் வாழ்கிற பகுதியிலே வாழ்கிற மக்களுக்காக எவன் ஒருவன் வீர தீர செயல் செய்து தன்னுடைய இன்னுயிரை ஈந்திருக்கிறானோ அவனுக்கு நடுகல் வைத்து வழிபடுவோம். சோழர்களுடைய ஆட்சி காலத்திலே அரையன் பட்டம் வழங்கப்பட்டது. மாபெரும் வீரர்களுக்கு அரையன் பட்டம். இந்த அரையன் பட்டம் கொண்டவர்களெல்லாம் காத்தன் என்ற பெயரிலே இருந்தால் அவன் காத்தவராயனாக இன்றும் இங்கு வழங்கப்படுகிறார். கருப்பன் என்ற பெயரோடு இருந்தால் அவன் கருப்பராயன் என்று இன்றும் இந்த பகுதியிலே வழங்கப்படுகிறார். ஆகாசன் என்ற பெயரோடு அவன் இருந்து வாழ்ந்து மறைந்திருந்தால் அவன் ஆகாசராயன் என்ற பெயரோடு இன்றும் வழங்கப்படுகிறான் இந்த பகுதியிலே. இதே தென் மாவட்டங்களில் எடுத்துக்கொண்டால் கருப்பண்ணசாமி, சுடலை மாடன் என்று நம்முடைய வரலாறு பேசுகிறது. இந்த குலதெய்வ கோயிலுக்கும் நாம் தான் பூசாரியாக இருப்போம். நடுக்கரகம், துணைக்கரகம் எல்லாம் அங்க நிர்வகிக்கிறது பூரா நம்மளா தான் இருப்போம். ஊர் வழிபாடு, அடுத்தது ஊர் வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால் நான் இப்பொழுதும் சொல்கிறேன், அந்த ஊரில் இவ்வாறு குடும்பங்கள் நிறைய இருக்கும். ஒரு குடும்பத்துல திருமாங்கல்யதாரனா ஒரு 100 பேர் இருப்பாங்க, 200 பேர் இருப்பாங்க, 300 பேர் இருப்பாங்க. அந்த மாங்கல்யதாரெல்லாம் ஒன்று சேர்ந்து, பல குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து தன்னை ஒருங்கிணைத்துக் கொண்டு ஊர் கோவிலாக, மாகாளி அம்மன் கோயிலாக இருக்கலாம், மாரியம்மன் கோயிலாக இருக்கலாம், மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கலாம், காமாட்சி அம்மன் கோவிலாக இருக்கலாம். நம்மை நாமே நம்மை நாமே ஒருங்கிணைத்துக் கொண்டு நம்மை நாமே ஆட்சி செய்து கொண்டு அந்த கோவிலிலும் நாம் தான் பூசாரியாக இருப்போம், நாம் தான் பொறுப்பாளர்களாக இருப்போம். அதற்கு அடுத்தது நாட்டுக்கோவில். இந்த கோவை பகுதியிலே இருக்கக்கூடிய நாட்டுக்கோவில் இரண்டு. ஒன்று அவிநாசி திருப்புக்குழியூர் நாட்டுக்கோவில், இன்னொன்று பேரூர் நாட்டுக்கோவில். இந்த நாட்டுக்கோவில்களிலே எப்பொழுதும் பொதுவான ஒருவரை அர்ச்சகராக வைப்போம். அந்த அர்ச்சகர் ஐயராக இருப்பார். அதுபோன்றே பேரரசு கோயில். இந்த நாட்டு கோவில்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் திருநெல்வேலியிலே பாண்டிய தேசத்தில் எடுத்துக்கொண்டோம் என்றால் கன்னியாகுமரி வரையிலும் நிறைய கோவில் இருக்கின்றன. சோழ மண்டலத்தில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அதை போன்றே நமக்கு நாகப்பட்டினம் வரையிலும் நிறைய கோவில் இருக்கின்றன. ஆனால் பேரரசு கோவில் என்று ஒன்று உண்டு. இந்த பேரரசு கோவிலிலே ஒருங்கிணைந்து அனைத்து நாட்டு மக்களும் ஒருங்கிணைந்து வழிபடுகிற இடம். இங்கேயும் அர்ச்சகராக ஒருவர் இருப்பார். ஒரு சாதியை சார்ந்தவராக அவரை பார்க்க முடியாது. இந்த கோவில்கள் தான் நம்மை ஒருங்கிணைக்கக்கூடிய மையங்கள். இந்த மையங்களிலிருந்து நம்மை வெளியேற்றுவதற்கென்று எங்கிருந்தோ வந்த வந்தேரிகள் கொள்கை வகுத்தார்கள். கடவுள் இல்லை, நம்பாதே, கோயிலுக்கு செல்லாதே, கடவுளை படைத்தவன் முட்டாள், நம்புகிறவன் காட்டுமிராண்டி என்று நம்மை கூறு கூறாக உடைத்தார்கள். உடைத்ததின் விளைவு, கடவுள் இல்லை என்று சொன்னவன் கையில் ஆட்சி. நமக்கு ஏதோ அவன் போடுகிற பிச்சை, இடஒதுக்கீடா உங்களுக்கு இத்தனை சதவீதம் நான் தருகிறேன், நீ தாழ்த்தப்பட்டவன், நீ உயர்த்தப்பட்டவன், நீ பிற்படுத்தப்பட்டவன், நீ மிகவும் பிற்படுத்தப்பட்டவன் என்று சுக்கு நூறாக நம்மை உடைத்தார்கள். இவைகளிலிருந்தெல்லாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் நமக்கு இலக்கு வேண்டும். இலக்கு இருந்தால் மட்டுமே தான் நம்முடைய செயல்பாடுகள். உதவி செய்வது என்பது அன்றாட தேவை, அன்றாட தேவை. அதை நம்முடைய இந்த அமைப்பை சார்ந்த அத்தனை அரசு ஊழியர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழுவில் நானும் இருக்கிறேன். எனக்கும் பதிவுகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் கேட்கிற உதவிகளை அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது உடனுக்குடனே வினாடிகளிலே வினாடிகளிலே, அது ஐயா அவர்கள், சேவியர் ஐயா அவர்கள் சுட்டிக்காட்டினார், வினாடிகளிலே வினாடிகளிலே அந்த தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவது மிக மிக அவசியம். அன்றாட தேவைகள், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் long term policy and short term policy ரெண்டு இருக்கணும். குறுகிய கால இலக்கு, நெடுங்கால இலக்கு. நான் பேசிக் கொண்டிருப்பது நெடுங்கால இலக்கு. நம்மை ஒருங்கிணைக்கக்கூடிய இலக்குகளை நோக்கி நாம் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்முடைய ஓட்டுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆட்சி அதிகாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். என்ன உதவிகள் செய்தாலும் அந்தந்த நேரத்திற்கு அது போய்விடும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஐயா டாக்டர் குருசாமி சித்தர் எவ்வளவு பேரறிஞர், எவ்வளவு மகத்தான அறிஞர். இந்த சமுதாயம் வணங்கப்பட வேண்டிய மா மன்னர் குருசாமி சித்தர் ஐயா அவர்கள். அவருடைய கோயில் களவாடப்பட்டிருக்கும். அவருடைய கோயில் பிறரால் களவாடப்பட்டிருக்கும். வேத ஆகமங்களின்படி கட்டப்பட்ட கோயில், ஆகமத்துக்கு உட்பட்ட கோயில் என்றெல்லாம் அங்கு இருப்பவர்கள் சொல்லி அதை அந்த நம்ம இனத்தாரிடமிருந்து அதை பறிக்க பார்த்தார்கள். அதை தேவேந்திர மடாதிபதி ஆகிய அடியேன் குருமகா சன்னிதானம் என்ற முறையில் ஒரு சான்று கொடுத்து நீதிமன்றத்தில் அந்த கோயிலை பெற்றுக்கொண்டோம். ஒரு சான்று.
அடியேன் இன்று மடாதிபதியாக இருந்ததினால் இந்த காரியத்தை செய்ய முடிந்தது. இன்று மட்டுமல்ல, சவுந்தப்பூர்னு ஒரு கிராமம் இருக்கு, 4 ஏக்கர் சுடுகாட்டை ஓவர் நைட்ல டேக் ஓவர் பண்ண 35 வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு இந்த ராஜதேவேந்திர வேற மாதிரி, வேற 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 மாதிரி. ஒரே ஒரு நைட்ல 60 இளைஞர்களை வீச்சருவாரோட உள்ள இறங்கினா வாழைக்கம்பு பாலை தோட்டத்தை பூரா வெட்டினோம். இறந்த பெரிய அம்மாவை கொண்டு போய் எவன் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தானோ அவனுடைய வீட்டு வாசல்ல புதைச்சோம். என்ன காரணம் தெரியுமா? அது பண்ணாடி மார் சுடுகாடு. அது பண்ணாடி மார் சுடுகாடு. அவன் முடிச்சு வச்சிருந்தான் 4 ஏக்கரை. அன்னைக்கு நம்ம இருந்த மிலிட்டன்சி தான் நம்மளை பாதுகாத்துச்சு. அன்னைக்கு உதவி குழுக்கள் நம்மகிட்ட இல்லை. இருந்திருந்தா டிபார்ட்மெண்ட்லாம் இப்ப இவங்க எவ்வளவோ காரியம் செய்ய முடியும். நான் என்னோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன் உங்ககிட்ட. இப்ப கோவில்கள் இருக்கு, ஒரு ஊர்ல ஒரு கோயில் இருக்குன்னா அங்க நம்மாட்கள் மட்டுமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஊருக்கு பொது கோயில் எழுதி வச்சிருவாங்க. ஊருக்கு பொது கோயில், காரணம் ஒரே சமூகம் தானே, அதுல ஜாதி மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஊருக்கு பொது சுடுகாடு எழுதி வச்சிருவாங்க, அங்க ஒரே சமூகம் தானே அப்படின்னு. கல்வி அறிவு இல்லாமல் செய்வதற்கு இதெல்லாம் ஒரு காரணம். திட்டமிட்டே இந்த சமுதாயத்துக்கு கல்வி அறிவு கூடாது, பள்ளிக்கூடத்தில் சேர்க்கக்கூடாது, குருகுலத்தில் சேர்க்கக்கூடாது என்று சட்டம் இருந்தது. அதன் வடிவிலே வந்தவர்கள் பிற்காலத்தில் அரசியலே ஊறி போய் நாம் சொத்துக்களை இழப்பதற்கு காரணமாக அறிவிலிகளாக இருந்திருக்கிறோம். ஒரு கோயிலை நீங்க பொது கோயில் எழுதி வச்சிட்டீங்கன்னா ஜாதி குறிப்பிடாம நாளைக்கு வந்தேரிகள் அந்த மண்ணில் குடியேறிவிட்டால் அது ஊருக்கு பொது கோயில் என்று அவன் மெஜாரிட்டியாக ஆகிவிட்டு மைனாரிட்டி நம்மை வெளியில் தள்ளி விடுவான். இது மண்ணுரிமை, மரபுரிமை, வரலாற்று உரிமை. தயவு செய்து அரசாங்க அதிகாரிகளை உங்களுடைய ஊர்களில், பிற ஊரை பார்க்கிறீர்களோ இல்லையோ, உங்களுடைய ஊர்களில் அவ்வாறு சிட்டா அடங்கல் போன்ற அரசாங்க வருவாய் துறையினுடைய செயல்பாடுகள் அடங்கிய அந்த டாக்குமெண்டேஷன் சொல்லுவோம் இல்லையா, டாக்குமெண்ட்ஸ்ல பூரா இது தேவேந்திர குல வேளர் சொந்தமான கோயில், தேவேந்திர குல வேளர் சொந்தமான சுடுகாடு என்று எழுத வேண்டும். இப்பதான் இந்த கோயம்புத்தூர்ல நிறைய சொத்துக்கள் பறிவாயிருச்சு, நாங்க பார்த்துட்டு இருக்கோம். சொக்கம்புதூர் சுடுகாட்டில் இன்னைக்கு எல்லாருமே புதைப்பான். காரணம், அன்னைக்கு அந்த ஊர்ல நம்ம ஆள் மட்டும்தான் இருந்தா ஊருக்கு பொது சுடுகாடு எழுதி வச்சா இன்னைக்கு கார்பரேஷன் சுடுகாடு ஆகி போச்சு. பூசாரிபாளையம் சுடுகாடு கார்பரேஷன் சுடுகாடு ஆகி போச்சு. பனமரத்தூர் சுடுகாடு கார்பரேஷன் சுடுகாடு ஆகி போச்சு. ஒரே ஒரு சுடுகாடு மட்டுமே தேவேந்திர குல வேளாளருக்கான சுடுகாடுன்னு சொல்லி செல்வபுர சுடுகாடு மட்டுமே இப்போ நம்ம பேர்ல இருக்கு. இது சுடுகாடு என்பது, கோயில் என்பது நம்முடைய மரபுரிமை. இந்த மண்ணில் நாம் வாழ்ந்தோம் என்பதற்கான அடிப்படை ஆதாரம். வந்தேரிகள் மெஜாரிட்டி ஆயிட்டேன்னா, இப்ப நான் சொல்றது ஒரு கோயிலை சொன்னேன், கணபதி பாளையத்துல ஒரு கோயிலை நம்ம டேக் ஓவர் பண்ண முடிஞ்சது. சான்று கொடுப்பதற்கு இன்று அடியேன் இருந்தேன், அதுதான் முக்கியம். ஒரு மடாதிபதியாக குருமகா சன்னிதானம் அதுக்கேற்ற மாதிரி ராஜபார்வை புத்தகம் எழுதியிருந்தேன். புத்தகம் எழுதுறதுல ஜட்ஜ்மெண்ட் படிக்கிறார், ஜட்ஜு பார்க்கிறார், படிக்கிறார். ஓ ரைட், இது வந்து நடுவர் வழிபாட்டுக்கு சம்பந்தமா வந்த கோயில், இது தேவேந்திர குல வேளாளர் சொந்தமான கோயில், இது ஆகம விதிகளுக்கு கட்டுப்படாத கோயில் என்று நாம் கொடுத்த சான்றை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளணும். இதுக்கு நான் எவ்வளவு அவசியம் பாருங்க. இதுவரையிலும் 600 ஆண்டு காலங்களா இந்திய இந்த தமிழகம் முழுவதும் பலாயிரக்கணக்கான கோவில்கள் நம் கையை விட்டு போயிருக்கிறது. வந்தேரிகள் அதிகமாக உள்ள வந்துடுவாங்க. குறிப்பா பள்ளர்கள் மறவர்கள்லாம் அந்த பக்கம் தென் மாவட்டங்கள்ல நிறைய நம்ம கோயிலுக்குள்ள பூந்துட்டு நம்மளை வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. வெட்டுக்குத்து நடந்தே தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும். காரணம் என்னன்னா, அந்த சர்டிபிகேட், அந்த சான்று கொடுப்பதற்கு குருமகா சன்னிதானங்கள் நம்மிடம் இல்லை. திறந்த வீட்டுக்குள் நாய் நுழைவதை போல் இந்த சமுதாயத்தை எவன் வேண்டுமானாலும் லீடு பண்ணிடலாம், எவன் வேண்டுமானாலும் அந்த கோயிலுக்குள்ள பூந்துடலாம், எவன் வேண்டுமானாலும் இவனை ஹரிஜன் சொல்லி வெளியே தள்ளிடலாம். அதனாலதான் சொல்றேன், இலக்கு என்பது லாங் டேர்ம், ஒரு தொலைநோக்கு பார்வையான எதிர்காலத்துக்கான இலக்கு. குருசாமி சித்தரையா அடிக்கடி சொல்லுவார். நான் அவரோட 35 ஆண்டுகள் பயணித்தவன். தேவாசீர்வாதத்தைய கூட நான் அடி வாங்கியிருக்கேன். அவரோட ஆர்குமெண்ட் பண்ணி என்னை பிடிச்சி அடிச்சு போடுவார். இவங்க ரெண்டு பேரும் தான். இன்னைக்கு நம்ம 30 புத்தகம் எழுதியிருக்கிறோம். 13 எம்பிக்கள் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பேசுனாங்கன்னு சொன்னா நம்ம தான் காரணம், நம்ம மக்கள் தான் காரணம். அவனும் நம்ம பிச்சை போடல. நம்ம எழுதுன டாக்குமெண்ட்ஸ், நம்ம எழுதுன வரலாறு, 30 புத்தகம், கல்வெட்டு ஆதாரம், செப்புப்பட்டை ஆதாரம், இலக்கிய ஆதாரங்கள், வரலாற்று எவிடன்ஸோட. இப்போ நம்ம அம்மா ஒருத்தர் புத்தகம் வெளியிட போறாங்க தெரியுங்களா? ரேணுகா பெருமளத்தி அம்மா புத்தகம் வெளியிட போறாங்க. நான் அந்த புத்தகத்துக்கு வாழ்த்துறை எழுதி கொடுத்தாங்க. புத்தகத்தை படிச்சு பார்த்தேன், கண்ணுல ஒத்திக்கணும். வேத புத்தகம் அது, வேதம் வேதம். அவ்வளவு எவிடன்ஸ், அவ்வளவு எவிடன்ஸ். இந்த சமுதாயம் யார் என்பதை விட சும்மா நம்ம சேர சோழ பாண்டியன் வரலாறு சொன்னது ஒரு தலைமுறை, அது ஒரு தலைமுறை. தேவாசீர்வாதையா ஒரு தலைமுறை, குருசாமி சித்தரையா ஒரு தலைமுறை, நாங்கள் ஒரு தலைமுறை. வேற இன்னைக்கு நீதிமானா உட்கார்ந்துட்டு புளியகுளத்துல ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு நம்ம அறிவழக பண்ணாடி, அவர் ஒரு தலைமுறை. அசோக் பண்ணாடி என்னோட பயணம் வந்தவர், அவர் ஒரு தலைமுறை. இன்னைக்கு ஜட்ஜ் ஐயா ரவிசங்கர் ஐயா வந்து இன்னைக்கு உட்கார்ந்துருக்காருன்னு சொன்னா இந்த சமுதாயத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை உணர்ந்து கொண்டதான். ஜனநாயக முக்கியத்துவம் பெற வேண்டும். ஒரு சமூகம் என்றால் ஜனநாயக முக்கியத்துவம் பெற்ற சமுதாயமாக இருக்க வேண்டும். நாம் ஒருங்கிணைக்கப்பட்ட சமுதாயமாக இருக்க வேண்டும். ஓட்டு வங்கி ஒருங்கிணைக்கப்பட்ட ஓட்டு வங்கியாக இருக்க வேண்டும்.
என்னோட நிறைய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் கனெக்ட் இருக்கிறாங்க. ஆனா யாருக்கிட்டையும் போய் நான் வந்து எனக்கு இவங்க தெரிஞ்சவன் சொல்றது இல்லை, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா அவர்களுக்கு ஏதாவது கேடு நேர்ந்து விட்டால் அவர்களை காப்பாற்றுகின்ற தகுதி என்னிடம் இல்லை. காரணம், அரசியல் அதிகாரம் எங்களிடம் இல்லை. இன்று நம்ம சொன்ன டெல்லியில கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க, அது வேற. நம்ம சொன்னா தேவேந்திர அமராவதி சொன்னா டெல்லியில் கேட்கறாங்க. தமிழ்நாடு இன்னைக்கு நம்ம எட்ட தொலைவில் இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் பிடிச்சிக்கலாம் தமிழ்நாடு. நம்ம சொன்னா கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இது நம்முடைய இலக்காக இருக்கிறது. இந்த குழு அடியேனை அழைத்து வாழ்த்துரை வழங்க சொன்னார்கள். நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும், நீங்க நீடூழி வாழணும். பொதுவா இந்த உதவிக்குழு என்பது மிகப்பெரிய சாதனை செய்து கொண்டிருக்கிற உதவிக்குழு. நான் என்னுடைய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். டைம் ஆயிடுச்சுங்க ஐயான்னு சொல்ல வந்தேன். நீங்க டைம் ஆயிடுச்சுங்க ஐயா. அவர் மேடை ஏறும் போதே நம்ம கணக்கில் பார்த்துடணும். 47 வருஷங்க பொது வாழ்க்கையில ஓடி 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 கடைசியில வந்து நிக்கிற எது தெரியுமா? ஆன்மீகம். இனமான சொந்தங்களே, நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், என் இனத்தில் பிறந்தவர்களெல்லாம் இறைவன்கள், இறைவிகள். ஆனால் ஆன்மீகத்தை விட்டு நீங்கள் வெளியேறக்கூடாது. கோவில்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், சுடுகாடுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுடைய வரலாற்று ஆதாரம் உள்ள அடிப்படை தகுதி என்று கேட்டுக்கொண்டு அடியனை வாழ்த்துரை வழங்குவதற்காக அழைத்த ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அடியனுடைய சிறந்தாழ்ந்த நன்றியர்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். கோனுடை மல்லர்தம் மரபை போற்றி, போருடை மல்லர்தம் மாண்பை போற்றி, குடையுடை வேந்தர்தம் படையை போற்றி, மும்மாலை அணிந்த முன்னோர் போற்றி, மூவேந்தர் வழிவந்த இந்திர மரபை போற்றி, இந்திர விழா கண்ட இனமே போற்றி போற்றி என போற்றி என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் தேவேந்திரா.